Mahanadhi சீரியலோட ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கிருஷ்ணா சாரதா கிட்ட வந்து, இங்க பாருங்க, எங்க அம்மா தான் சட்டப்படி சந்தானத்தோட மனைவி, அதனால அந்த கொடைக்கானல்ல இருக்க வீட்டு பத்திரத்தை எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகாரமா பேசுறான். விஜய் சொல்றாரு, என்ன என்ன என் வீட்டுல வந்துட்டு ஏன் அத்தைய இப்படி மரியாதை இல்லாம பேசுற, முதல்ல வெளியில போடா. இப்ப எதுக்குடா உன்கிட்ட பத்திரத்தை கொடுக்கணும்? நாங்க கோர்ட்ல கேஸ் போடுறோம், நீ தானே போட மாட்டேன்னு ஆறுல ஒரு பங்கு தர்றேன்னு சொன்னோம், நீ வேணான்னுட்ட. இப்போ நீ கோர்ட்டுக்கு போக மாட்ட, நாங்க போறோம், நாங்க கோர்ட்ல போய் கேஸ் ஃபைல் பண்றோம், கோர்ட்ல கேஸ் நடக்கட்டும், அதுக்கப்புறம் யாருக்கு எவ்வளவு பங்கு கிடைக்குதுன்னு பாத்துடலாம். எப்படியும் சாரதா அத்தை கிட்ட நாலு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, சாரதா அத்தை தான் முதல் மனைவின்னு ஊருக்கு தெரியும், சட்டப்படிதானே இல்ல? அந்த காலத்துல இந்த மாதிரி திருமணத்தை பதிவு பண்றது இல்லன்றது சட்டத்துல இருக்கு. எந்த வருஷத்துக்கு அப்புறம் திருமணத்தை பதிவு பண்ணணும்ன்ற சட்டமும் இருக்கு. அதனால நான் சட்டப்படி பாத்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு விஜய் சொல்றாங்க. கிருஷ்ணா உடனே, இங்க பாருங்க, கோர்ட்டுக்கு போறேன்ற வேலையெல்லாம் வேணாம், அதெல்லாம் இப்ப சொல்லக்கூடாது அப்படின்னு கோவமா சொல்லிட்டு வெளியில கிளம்பிடுறான். வெளியில போன கிருஷ்ணா கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு விஜய் கிட்ட வந்து, நீங்க தர்றதா சொன்ன அந்த ஒரு பங்கு ஷேர் அதையே கொடுங்க, எங்களுக்கு கத்தார்ல கொஞ்சம் வேலை இருக்கு, முக்கியமா வர சொல்லிட்டாங்க, நாங்க கிளம்பணும், மா நீ கிளம்புமா அப்படின்னு கிருஷ்ணா சொல்றான். விஜய் உடனே, அந்த ஒரு பங்கு தர்ற சான்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு கிருஷ்ணா, அது நான் அப்ப தர்றேன்னு, இப்போ கோர்ட்ல ஃபைல் பண்ண போறோம், அந்த ஒரு பங்கு தரணுமா வேணாமான்றத கோர்ட்டே சொல்லட்டும், நீதான் கல்யாண சர்டிபிகேட் வச்சிருக்கீல, அந்த சந்தானத்தோட பையன் நீயே, மனைவி இவங்க, அப்புறம் என்ன சட்டப்படி உனக்கு உரிமை இருக்குல்ல, கோர்ட்டு மூலம் பாத்துக்கோ, இப்பெல்லாம் நாங்க பங்கு தர முடியாது அப்படின்னு விஜய் சொல்றாரு. சாரதாவும் காவேரியும், ஆ அப்படி சொல்லுங்க, வாங்க இந்த வழியில நம்மளும் போய் பாத்துடலாம், நம்ம கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டுக்கு போனா காலதாமதம் ஆகும், ஆயிட்டு போட்டோம், ஆனா உண்மை என்னைக்கு இருந்தாலும் ஜெயிக்கும்ல அப்படின்னு சாரதாவும் காவேரியும் சொல்றாங்க. கிருஷ்ணா உடனே, இப்பதான் நாங்க நீங்க குடுக்கறத வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க, ஒரு பங்கு தானே, பணத்தை கையில கொடுத்துருங்க, வாங்கிக்கிட்டு நாங்க இப்பவே கிளம்புறோம். இல்ல இல்ல, என்கிட்ட இப்ப கேஷ் இல்ல, என்னால பணம் தர முடியாது. சாரதா அத்தையோட வீட காவேரி பேர்ல வாங்கலாம்னு தான் நான் யோசிச்சேன், நீ அதுக்கு குறுக்க வந்து நின்ன, காவேரி பேர்ல வாங்க கூடாதுன்னு திமுறா நேத்து பேசுன, முழு காசையும் என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட வாங்கிக்கோன்னு ரொம்ப ஜம்பமா பேசுனிய, இப்ப எங்க போச்சு அந்த திமுரு, அந்த அதிகாரமான வார்த்தையும்? உனக்கு பின்னாடி யார் இருந்து உன்னை ஆட்டி வைக்கிறாங்கன்னு எனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு விஜய் சொல்றாங்க. கிருஷ்ணா உடனே, என்ன இப்படிலாம் பேசுறீங்க, யார் சொல்லியும் நாங்க வேலை செய்யல, நாங்க எங்க புத்திக்கு ஏத்த மாதிரி தான் வேலை செய்யறோம், நீங்க தான் காவேரி பேர்ல வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஷேர் தர்றோம்னு சொன்னீங்கல்ல, அந்த ஷேரை கொடுங்க, நாங்க இப்பயே கிளம்புறோம். டேய் தர முடியாதுடா, நீ வேணும்னா பசுபதி கிட்ட போய் வாங்கிக்கிறியா? நானு அப்பதே பாத்துட்டேன் நீங்க மூணு பேர் சேர்ந்து மீட்டிங் போட்டத. பசுபதி, நீ, இதோ எங்க சித்தப்பா மூணு பேரு நின்னு பேசுனீங்கல்ல, அத நான் பாத்துட்டேன். பசுபதி சொல்லிதானே நீ இவ்ளோ பெரிய டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்க. பசுபதி கிட்டே போய் அந்த ஷேரை வாங்கிக்கோ. சாரதாத்த கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணட்டும், கோர்ட்டு தீர்ப்பு சொல்லட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. விஜயோட சித்தப்பா, என்ன விஜய், எதுக்கு நீ என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்க? நான் ஒண்ணு இவனோட கூட்டெல்லாம் சேரல, என்ன பார்த்து அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. உன் மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட் பண்றதுனா நீ சப்போர்ட் பண்ணிக்கோ, காவேரிக்கு சொத்து வாங்கி கொடுக்கறதுனா வாங்கி கொடுத்துக்கோ, இதுல எனக்கு என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு இதுல கோர்த்து விட்டு வேடிக்கை பாக்குற? நேத்து போகும்போது சம்மந்தி நின்னாரு, சரி என்ன எப்படி இருக்கீங்கன்னு பார்த்து பேசினேன். அப்ப இந்த பயலும் நின்னான், நான் இவன்ட்ட பேசலையே, நான் பாட்டுக்கு வந்துட்டேனே அப்படின்னு விஜயோட சித்தப்பா சொல்லும்போது, ஆமா சித்தப்பா நான் பார்த்தேன், இந்த பொடிப்பைய உங்க கழுத்துல கை போட்டு நின்னு பேசுறதையும் பார்த்தேன், எவ்வளவு ஒத்துமையா பேசுனீங்க, எல்லாத்தையும் பார்த்தேன். இது எல்லாமே பசுபதி பண்ணின வேலை, அதுக்கு நீங்களும் உடந்தைங்கிறது தெரிஞ்சிருச்சு. இனிமே யாரும் எதையும் மாத்த முடியாது. அத்தை நீங்க தைரியமா இந்த வீட்டுல இருக்கலாம் அத்தை. சித்தி என்னமோ காவேரி அம்மாவுக்கு வெக்கம் இல்லையா, அசிங்கமா இல்லையா, என்னென்னமோ பேசுனீங்களே. இந்த பிரச்சனை முழுசா நடக்கிறதுக்கு காரணமே உங்க புருஷன்தான், இந்த சித்தப்பா தான். இந்த ஆளை என்னைக்கு நான் வீட்டுக்குள்ள விட்டனோ அன்னைக்கு இருந்து புடிச்சிச்சு எனக்கு பிரச்சனை. இந்த ஆள் எனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பாட்டி நீங்க காவேரி அம்மாவை பேசுனீங்க, காவேரிய பேசுனீங்க, ஏன் கூடவே இருக்கிறாரே இந்த சித்தப்பா, இவரை மட்டும் நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டீங்களே. இவர் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சு ஏத்துக்குருவீங்க. காவேரியோட குடும்பத்துக்கு இந்த பிரச்சனையே தேவையில்லை, இது எல்லாமே தானா உருவாக்குனது. சித்தப்பா பசுபதி தான் நிக்கிறானே இந்த பொடிப்பைய, இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டணி பண்ணி இது ஒரு டிராமா, ஏமாத்தி காவேரி விட்டு சொத்தை வாங்கிடலாம்னு நினைச்சிருக்காங்க. இவங்க மூணு பேரும் நின்னு பேசின உடனேயே இவங்களை பத்தி முழு விஷயத்தையும் நான் கேதர் பண்ணிட்டேன். இவங்க எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, இவங்க எந்த மாதிரி ஆளு அப்படின்னு எல்லா விஷயமும் தரவா தெரிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சித்தப்பா தான். நான் காவேரி பேர்ல சொத்தை வாங்க போறேன்ற விஷயம் பசுபதிக்கு சொன்னதே சித்தப்பா தான். பசுபதி இந்த சொத்தை வாங்க கூடாது காவேரின்றதுக்காக ஒரு டிராமா ஆர்டிஸ்ட கூட்டிட்டு வந்து இப்படி டிராமாவை கிரியேட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாம் காவேரி அப்பாவோட குடும்பம் கிடையாது, பசுபதியும் சித்தப்பாவும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணின நாடக கோஷ்டிங்க அப்படின்னு விஜய் சொன்ன உடனேயே கிருஷ்ணா, முத்துமலர், சிந்து மூணு பேரும் துண்டக்கானம் துணிய காணோன்னு பைய தூக்கிட்டு ஓடுறாங்க. விஜய் வேகமா போய் கேட்டு கிட்ட வழிய மறிச்சு நிறுத்துறாரு. எங்க ஓடுறீங்க? நீங்களா ஓடிட்டா பிரச்சனை தீந்துருமா? போலீஸ் வரைக்கும் போயிருக்கு, மேரேஜ் சர்டிபிகேட் வரைக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுந்த சன்மானம் வேண்டாமா? வர சொல்லிருக்கேன், ஆளுங்க வருவாங்க, சன்மானம் கிடைக்கும். பங்கு கேட்டில ஷேரு, ஆளுக்கு பாதின்னு ஷேரையும் தர சொல்றேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு போலீஸும் உள்ள வர்றாங்க. விஜய் அவர் கேதர் பண்ண எல்லா விஷயத்தையும் கொடுக்கறாங்க. கிருஷ்ணா, முத்துமலர், சிந்து மூணு பேரும் நாடக கோஷ்டி பொய்யா டிராமா பண்ணி அடுத்தவங்க கிட்ட இருக்க சொத்தை அடிச்சு பறிக்கிறதா இவங்களோட வேலை அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெளிவா எடுத்து வச்சிருக்காரு. இவங்களை தேடி கண்டுபிடிச்சு பசுபதி தான் இந்த பிரச்சனையை ஏற்பாடு பண்ணிருக்கான், இதுக்கு உடந்த என் சித்தப்பா அப்படின்னு விஜய் சொன்னவொடனே எல்லாரையும் ஜீப்ல அள்ளிக்கிட்டு போறாங்க. விஜயோட சித்தப்பாவையும் பாட்டியும் சித்தியும் கதறாங்க. விஜய் அவரை விட சொல்லு, அவரை எதுக்கு கூட்டிட்டு போறீங்க? விஜய் அவரை விட சொல்லு. சித்தி எவ்வளவு கேவலமா பேசுறீங்க காவேரிய, அத்தையும் ரொம்ப தரக்குறைவா பேசுறீங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளோட சித்தப்பா தான். அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேணாமா? ஆனா நீங்க எவ்வளவுதான் திட்டி இருந்தாலும் காவேரியோ சாரதா அத்தையோ உங்களை திரும்ப எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த சித்தப்பா பண்ணின விஷயத்தினால காவேரியோட அம்மாவுக்கு எவ்வளவு மன உளைச்சல் ஆயிருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, அழுது செத்து போயிடலான்ற அளவுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. மறுபடி ஏதோ மனசு மாறி அமைதியா இருந்துட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? எல்லா பிரச்சனையும் பண்ணது சித்தப்பா தான், அதனால கொஞ்ச நாள் களி தின்னுட்டு வரட்டும் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. காவேரி கேக்குறாங்க, சித்தப்பா நீங்க என்ன பார்த்து தானே கேட்டீங்க, உங்க அப்பாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃப் வந்துட்டாங்க, இனி மூணாவது நாலாவது ஒய்ஃப் எல்லாம் வருவாங்களா அப்படின்னு. உங்களை மாதிரியும் பசுபதி மாதிரியும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா மூணாவது என்ன பத்தாவது ஒய்ஃப் கூட வருவாங்க. அவங்களும் வந்து எங்க சொத்துல பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. பசுபதியாவது பரவாயில்ல, தூரத்துல இருக்க தெரிஞ்ச எதிரி. ஆனா நீங்க கூடவே இருக்கீங்க, கூடவே இருந்துட்டு எங்களுக்கு இப்படி துரோகம் பண்றீங்களே, இது நியாயமா? என்னைக்காவது உங்களை நாங்க அந்நிய மனுஷங்களா நினைச்சிருக்கோமா? இந்த குடும்பத்துல ஒருத்தர் தானே நினைச்சிருக்கோம். உங்களுக்கு எப்படி எங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு மனசு வந்துச்சு? அப்படி என்ன நாங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம்? என் புருஷனை எடுத்து வளர்த்தாங்க இந்த சித்தின்றதுனால அவங்க மேல நான் நிறைய மரியாதை வச்சிருக்கேன். அவங்க மேல வச்சிருக்க மரியாதை மாதிரிதான் உங்க மேலயும் மரியாதை வச்சிருக்கேன் சித்தப்பா. இனிமேலும் நீங்க எங்க குடும்பத்தையோ எங்களையோ கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்க கூட கூடாது. அதுக்கு மேல ஏதாவது செஞ்சீங்க இந்த காவேரி யாருன்னு காமிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு காவேரி கோவத்தோட கத்துறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.